திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு திட்டங்கள் தொடங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பனையூர் கிராமத்தில் ரூபாய் நாற்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட புதிய கிராம செயலகம் கட்டிடத்தை நாகை எம்பி செல்வராஜ் திறந்து வைத்தார். இதன் தொடர்ச்சியாக ஆதிரங்கம் கிராம ஊராட்சியில் ஐந்தரை லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை திருவாரூர் மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் திறந்து வைத்தார். தொடர்ந்து ஆதிரங்கம் பகுதியில் வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண்மை வணிகத்துறை கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு உலர் களத்துடன் கூடிய தரம் பிரிக்கும் கூடத்தை ரூபாய் முப்பத்தி நாலு லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடத்தை திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ மாரிமுத்து திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து குத்துவிளக்கேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் நாகை எம்பி செல்வராஜ், திருவாரூர் எம்எல்ஏ பூண்டி கலைவாணன், திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ மாரிமுத்து, மாவட்ட ஊராட்சி தலைவர் தலையாயமங்கலம் பாலு, திருத்துறைப்பூண்டி ஒன்றிய குழு தலைவர் பாஸ்கர் உள்ளிட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி பிரதிநிதிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
வாங்க, ஒவ்வொரு பிள்ளைங்களும் நீங்க ஏற்றுக்கோங்க. ஒரு வாங்க, அடுத்தது வாங்க.
ஆ வர்றேன், அதுதான் வந்தேன். தரேன் தரேன், அதில் தான் வந்தேன்.
யூனியன் சேர்மனு, வைஸ் சேர்மனு, பிரசிடென்ட்.
உள்ள வந்து எடுங்க, உள்ள வந்து எடுங்க.